கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். இந்த இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் வந்து தேசத்தின் எழுப்புதலுக்காக ஜெபிக்க ஆண்டவர் கிருபை செய்தார். ஸ்தோத்திரம். இன்றைய செய்தியில் எஸ் எஸ்தரை பற்றி தியானிக்கப்பட்டது. எஸ்தர் தன் ஜீவனையும் பாராமல் ஜெபித்தாள். தன் ஜீவனையும் பாராமல் ராஜாவினிடத்தை சட்டத்தை மீறி சென்று தன் தேசத்திற்காக தன் ஜனங்களுக்காக அவள் ராஜாவினிடத்தில் நின்றாள். ஆம் பிரியமானவர்களே, அவளுடைய காரியம் வெற்றியாக இருந்தது. நாம் கூட நம்முடைய ஜீவனையும் பாராமல் நாம் தேசத்திற்காக நின்று ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய தேசத்தில் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஒரு எஸ்தர் ஜெபித்தது நிமித்தம் பாருங்க, அந்த தேசத்தில் இருக்கிற யூத ஜனங்கள் எல்லாம் காக்கப்பட்டார்கள். அதே போல் நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜனங்கள், நம்முடைய இந்திய தேசம் சாத்தானுடைய கையிலிருந்து தப்பு வைக்கப்படும். தேசம் ஆண்டவரை காணும், மக்கள் எல்லாம் ரட்சிக்கப்படுவார்கள். அதே போல் நாம் ஜெபிப்போம், வெற்றி பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you. உங்கள் தியாகமான ஜெபத்தை எதிர்பார்க்கிறோம். உங்கள் வல்லமையான ஜெபத்தை எதிர்பார்க்கிறோம். நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க தேசத்தில் மறுரூபத்தை காண்பீர்கள். ஆமேன். God bless you. Amen.